புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to விருந்தினர் பக்கம். அன்பையும் புன்னகையும் செலவழிக்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாக்கியங்கள் இருந்தாலும் அது அழகாக செலவழிக்கும் போது தான் நமக்கு அது ரிட்டர்ன்ல வரும். ஸோ அந்த புன்னகை அப்படிங்கிறதே ஒரு அழகான நகை, நம்ம எல்லார்கிட்டும் இருக்கக்கூடிய ஒரு நகைன்னு சொல்லலாம். அந்த புன்னகை அழகாக்குறது நம்மளுடைய பற்கள் தாங்க. ஸோ இன்னைக்கு விருந்தினர் பக்கத்துல யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல் சீரமைப்பு நிபுணர் டாக்டர் கமல்ராஜ் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லாயிருக்கும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் எங்கள் நிகழ்ச்சியில் நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது. உங்களை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருங்க சார்.
என் பேர் வந்து டாக்டர் கமல்ராஜ். நாங்கள் மெயினாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து orthodontics, root canal treatment and dental implants and laser dentistry. நாங்கள் ஒரு 15 வருஷமாக அசோக் நகரில் ஸ்ரீ டூத் கேர் ஜோனுங்கிற பேரில் கிளினிக் நடத்திக்கிட்டு வரோம். அப்புறம் பெரும்பாக்கத்தில் எங்கள் பிரான்ச் இருக்குது, மதுரையில் எங்கள் பிரான்ச் இருக்குது.
Super sir. இப்போ எல்லாருக்குமே வந்து சிரிக்கும் போது பல் அழகாக இருக்கணும், வரிசையாக இருக்கணும், வெள்ளையாக நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 விஷயங்கள் இருக்கும். பட் பேசிக்காக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஓரல் ஹைஜீனை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
இந்த ஓரல் ஹைஜீன் வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து வெரி பேசிக் ஃபார்முலா வந்து எல்லோரும் ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா ஃபார்முலா 2. இந்த ஃபார்முலா 2ங்கிறது வந்து என்னென்னா வந்து காலையில் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணணும், சாயங்காலம் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணால் ப்ரஷ் பண்ணணுங்கிற பேரில் பல்லு ரொம்ப ஒயிட்டாக தெரியணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நேரமாக ப்ரஷ் பண்ணுவாங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி ப்ரஷிங் வந்து 2 மினிட்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடாது. 2 மினிட்ஸ் எபோவ் 2 மினிட்ஸ் ப்ரஷிங் வந்து தேவையில்லாது. அதான் ஃபார்முலா 2ங்கிறது. காலையில் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணணும், சாயங்காலம் ஒரு தடவை. 2 நிமிஷத்துக்கு மேலே பல் விளக்க தேவையே கிடையாது.
ஸோ இந்த ஆர்த்தோடென்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த பேருங்கிறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் நம்ம எல்லாருக்குமே அந்த வாழ்க்கையில் வந்து அந்த பல்லை வந்து கரெக்டாக சீரமைப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த ஃபீல்டு சம்மந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் சார்.
ஆர்த்தடான்டிக்ஸுங்கிறது வந்து பல் சீரமைப்பு சம்மந்தமான ஒரு சிகிச்சை. இது வந்து யார் யாருக்கு இந்த சிகிச்சை வந்து தேவைப்படும் பார்த்தீங்கன்னா வந்து பல்லு வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எத்து பல்லாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து வரிசையில் இல்லாமல் முன்னாடி பின்னாடி பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பற்கள் வந்து இடைவெளி இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மேல் தாடை முன்னாடி வந்திருக்கும், கீழ்த்தாடை பின்னாடி போயிருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கீழ்த்தாடை வந்து கொஞ்சம் முன்னாடி கிளாஸ் 3 அக்ளூஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து நம்ம வந்து ஆர்த்தடான்டிக்ஸ் ட்ரீட்மெண்ட், அதாவது பல் சீரமைப்பு ட்ரீட்மெண்ட் மூலியமாக நம்ம சரி பண்ணி கொண்டு வர ட்ரீட்மெண்ட்ஸ் தான். இந்த ஆர்த்தடான்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ்குள்ளே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது.
அதுதான் சார் நான் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ டென்டிஸ்ட்லேயே நிறையா பிரான்ச்சஸ் இருக்கிறது அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் சார். என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்குது சார்?
டென்டிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா 9 பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் மெடிசன் அண்ட் ரேடியாலஜி. இது வந்து அது வாய் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வியாதிகள் இருக்குது. இதை வந்து கண்டுபிடிக்கிறதும் இந்த வாய் சம்மந்தமாக எடுக்கக்கூடிய எக்ஸ்ரே அண்ட் சிபிசிடி ஸ்கேன்ஸு இதை வச்சு டீல் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் தான் ஓரல் மெடிசன் அண்ட் ரேடியாலஜி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஸ்தோடான்டிக்ஸ்னு. ப்ராஸ்தோடான்டிக்ஸுங்கிறது வந்து பல் கட்டும் முறைகளை வச்சு, அதாவது சில பேர் வந்து பல் கட்டுற முறைகளை வந்து எடுத்து மாற்ற பல் செட் கட்டுவாங்க, ஃபிக்ஸடாக பல் கட்டுவாங்க. ஃபிக்ஸடாக பல் கட்டுறதுல ஃபிக்ஸ்டு பார்ஷியல் டென்ச்சர் இருக்குது, டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது. இதையெல்லாம் வச்சு டீல் பண்ணுறது தான் வந்து ப்ராஸ்தோடான்டிக் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீரியோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். இந்த பீரியோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து என்னென்னா வந்து இந்த கம் டிசீஸ் சம்மந்தமானது. இந்த ஈறு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது ஈறு சம்மந்தமாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஜிஞ்சவைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, பெரியடான்டைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜிஞ்சவைட்டிஸுங்கிறது வந்து ஈறு சம்மந்தமானது மட்டும்தான். பெரியடான்டைட்டிஸுங்கிறது ஈரும் அந்த பல்லை சுற்றி இருக்கிற எலும்பும் சேர்ந்து பாதிக்கப்படுறது. இதை வச்சு டீல் பண்ணுற டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பீரியோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பீடோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். பீடோடான்டிக்ஸ்னால் குழந்தைகள் பல் மருத்துவம் சம்மந்தமானது. அதாவது பிறந்த குழந்தைகளிலிருந்து 12 வயசு குழந்தைகள் வரைக்கும் இருக்க மேஜராக கவர் பண்ணுற டிபார்ட்மெண்ட் தான் வந்து பீடோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா conservative dentistry and endodontics department ஒன்று இருக்குது. இந்த கன்சர்வேட்டிவ் டென்டிஸ்ட்ரி அண்ட் எண்டோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன வச்சு டீல் பண்ணுவாங்கன்னா பல்ல அடைக்கிறது, root canal treatment, root canal treatment சம்மந்தமான சர்ஜரிஸ் டீல் பண்ணுறது தான் conservative dentistry and endodontics department. Orthodontics department. Orthodontics department வந்து இந்த பல் சீரமைப்பு, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பல் சீரமைப்பு சம்மந்தமானது, எத்து பல் கரெக்ஷன் பண்ணுறது, பல்லுக்கு நடுவில் இடைவெளி கரெக்ஷன் பண்ணுறது, இது சம்மந்தமாக டீல் பண்ணுறது தான் ஆர்த்தோடான்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரல் பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட். இப்போ வாய் சம்மந்தமான ஓரல் கேன்சர்ஸ் இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து பயாப்சி எடுத்து அது மைக்ரோஸ்கோபிக் ஸ்டடி பண்ணி இது வந்து பெனைன் டியூமரா இல்லை மெலிக்னன்ட் டியூமராங்கிறத கண்டுபிடிக்கிற இந்த மைக்ரோஸ்கோபிக் ஸ்டடி மூலியமாக கண்டுபிடிக்கிறது தான் வந்து மெயினாக வந்து இதை வச்சு டீல் பண்ணுறது தான் ஓரல் பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா oral and maxillofacial surgery department ஒன்று இருக்குது. இந்த ஓரல் அண்ட் மேக்ஸிலோஃபேஷியல் டிபார்ட்மெண்ட் இப்போ ஒரு ட்ராமானால ஒருத்தருக்கு வந்து ட்ராமானா வந்து அடிபட்டு தாடை எலும்பு உடஞ்சிது, ஈவன் ஃபேஸ் ஃப்ராக்சர் ஆனால் கூட வந்து என்னது அது மூலிமா அதை சரி பண்ணுறது வந்து அதை வச்சு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் சர்ஜிக்கல் ஓரியன்டாக வரது தான் oral and maxillofacial surgery department. அப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி டென்டிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். இந்த கம்யூனிட்டி டென்டிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தான் ஒரு டென்டல் காலேஜில் ஒரு முக்கியமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒரு ஸ்டடீஸ் நடக்கும். டென்டல் ஹெல்த் எஜுகேஷன்ஸ் வந்து எப்படி பண்ணுறது, ஒரு சர்வே, அதாவது கம்யூனிட்டி ஓரியன்டாக வந்து சர்வே எடுக்கிறது. ஒரு கம்யூனிட்டி பீப்புளில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரீஜன் இருக்குன்னா அந்த ரீஜனில் வந்து எத்தனை கேன்சர் வந்து எதனால் வருது, எத்தனை பர்சன்டேஜ் வந்து இந்த பாப்புலேஷன் வந்து கேன்சர் வந்து அட்டாக் ஆகுது. இது வந்து நம்ம இந்தியாக்கே வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. சர்வே பேஸ்டில் இந்த இது போகும்.
Okay sir. இப்போ குழந்தைங்கள்லாம் பிறந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த பல் முளைக்கும் போது வரிசையாக தான் சார் இருக்குது. அதே மாதிரி செகண்ட் டைம் வரும்போது ஒரு சில பேருக்கு அந்த கேப்ஸ் எல்லாம் நடுவில் விழுகும். இதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது குழந்தை பிறந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு 6 மாதத்துல தான் வந்து பால் பற்கள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும் மோஸ்ட்லி. அந்த 6 மாதத்துலேருந்து 2.5 வயசு 3 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா பால் பற்களுமே முளைச்சிரும். இந்த பால் பற்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் மேல் தாடையில் 10, கீழ் தாடையில் 10. இந்த 2.5 இந்த 3 வயசுக்குள்ளே எல்லா பால் பற்களுமே விழுந்து முளைச்ச பிறகு அந்த 3 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பாற்பற்கள் எந்த பெர்மனன்ட் டூத்தும் வந்து ஓரல் கேவிட்டியில் வளராது.
ம்.
அப்போ வந்து 6 வயசுக்கு அப்புறம் தான் இந்த ஃபஸ்ட்டு என்னது பெர்மனன்ட் டூத் வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த ஃபஸ்ட்டு பெர்மனன்ட் டூத் வளராமே பெர்மனன்ட் டூத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்கும்.
ம்.
பிரைமரி டூத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும்.
சின்னதாக.
அந்த வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட காலம் இந்த 6 வயசுலேருந்து இந்த 12 வயசுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெர்மனன்ட் டூத் வந்து பெரிய பல் வளருது, அதே நேரத்தில் சின்ன பல்லும் வந்து வாயில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். இது பேர் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா மிக்சட் டென்டிஷன் பீரியட்னு சொல்லுவோம். இந்த மிக்சட் டென்டிஷன் பீரியட்னு என்ன அர்த்தம்னா வாயில் ஒரே நேரத்தில் பால் பல்லும் இருக்கும், நிலைப்பல்லும் இருக்கும், அதாவது பெர்மனன்ட் டூத் இருக்கும். At the end of 11+ or 12+ வந்து என்ன நடக்கும்னா வந்து எல்லா பால் பற்களுமே முளை விழுந்து நிலைப்பற்கள் வர ஆரம்பிச்சு இருக்கும். இதோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயசு வந்து 28 இருக்கும். அப்புறம் பேலன்ஸ் வந்து 32ல் வந்து 20, நம்ம எல்லாருக்குமே தெரியும் 32 வயசுங்கிறது. 17 வயசுக்கு அப்புறம் தான் ஞானப்பல், அதாவது விஸ்டம் டீத்துங்கிறது வளர ஆரம்பிக்கும். அது வளர்ந்து முடித்த பிறகு 32 கவுண்டில் வரும். அந்த டிஸ்கிரிபன்சி, அதாவது அந்த சைஸ் வந்து இந்த பெர்மனன்ட் டூத்துக்கும் அந்த பிரைமரி டூத்துக்கும் இருக்கிற அந்த சைஸ் டிஃப்ரென்ஸ் தான் அந்த கேப் தெரியக்கூடிய வாய்ப்புகள்.
ஓகே. ரொம்ப கிளாரிட்டியான ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அது வந்து யூஸ்வலாக நம்ம பார்ப்போம், பட் எதனால் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் தெரியாமல் இருந்தது. பட் இப்போ டிஃபைன்டாக சொல்லியிருந்தீங்க. Natural ways to grow a tooth அப்படின்னா அது என்னென்ன வகைகள் சார்?
இப்போ natural way to grow the டூத்னா வந்து அதாவது இயற்கையான முறையில் வந்து இப்போ பல் செட்டு வந்து இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து பெர்மனன்ட் டூத் வந்து எடுத்துடுறாங்க. பெர்மனன்ட் டூத் எடுத்த பிறகு இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் வரைக்கும் எப்படின்னா வந்து நேச்சுரலாக இப்போ வந்து ஒரு பல்லு விழுந்த உடனே நேச்சுரலாக வந்து இன்னொரு பெர்மனன்ட் டூத் வந்து வளர போகிறது. இப்போ பெர்மனன்ட் வந்து ஏதோ ஒரு காரணத்தில் சொத்தையினாலேயோ வேறு ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ அவங்க எடுத்துட்டாங்கன்னா அது வந்து மறுபடியும் அந்த பெர்மனன்ட் டூத் வந்து வளராது. அவங்க வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து செயற்கையான முறையில் நம்ம பல்லு கட்டுறதுல தான் இருக்குது. Either crown and bridge technique. Crown and bridge டெக்னிக்னா வந்து பல்லு ஒரு இடத்துல பல்லு எடுத்துட்டாங்கன்னா முன்னாடி ஒரு பல்லை சப்போர்ட் எடுத்தும் பின்னாடி ஒரு பல்லை சப்போர்ட் எடுத்தும் அந்த ரெண்டு பல் சப்போர்ட்டில் நடுவில் வைக்கிறது தான் க்ரௌன் அண்ட் பிரிட்ஜ் டெக்னிக். சில பேர் வந்து முன்னாடி இருக்க பல்ல சப்போர்ட் இருக்கிறது, பின்னாடி இருக்க பல்ல வந்து ட்ரிம் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறதுலாம் சில பேருக்கு பிடிக்காது. அவங்களுக்காக வந்து டென்டல் இம்ப்ளான்ட்ஸ். டென்டல் இம்ப்ளான்ட்ஸுங்கிறது வந்து என்னென்னா வந்து முன்னாடி இருக்க பல்லையும் சப்போர்ட் எடுக்க மாட்டாங்க, பின்னாடி இருக்க பல்லையும் சப்போர்ட் எடுக்க மாட்டாங்க. இப்போ எந்த இடத்துல பல்லு இல்லையோ அந்த இடத்துல ஒரு டைட்டானியம் ஸ்க்ரூவை பொருத்தி அந்த ஸ்க்ரூவுக்கு மேலே வந்து பல்லை பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நேச்சுரல் வேனா வந்து இப்போ வந்து ஸ்டடீஸில் வந்து என்னென்னா ஸ்டெம் செல்ஸை வச்சு வந்து ஒரு இயற்கையான முறையில் வந்து அதை பெர்மனன்ட் டூத் விழுந்த பிறகும் ஸ்டெம் செல்ஸ் மூலியமாக வந்து என்னது பல்லை உருவாக்க முடியுமாங்கிறது ஸ்டில் அண்டர் the
இன்னும் ரிசர்ச்சில் இருக்குது.
ரிசர்ச் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் கொஞ்சம் ரிசர்ச் வந்து கொஞ்சம் ஃபேவராக வந்திருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை ரிசர்ச்.
ஓகே. ஸோ இதே மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே நீங்கள் சொன்னது வந்து oral cancer. So oral cancer எதனால் காஸ் ஆகுது அப்படிங்கும் போது ஒரு சில விஷயங்கள் இப்போ நம்ம படங்கள் பார்க்கும்போது இதுலேயே வந்து காமிக்கிறாங்க, அதாவது நோ ஸ்மோக்கிங் இதெல்லாம் காமிக்கிறாங்க. பட் யூஸ்வலாக பீப்புள் வந்து அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ட்ரிங்கிங்காக இருக்கட்டும், ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஓரல் கேன்சர் ஒரு வேளை வந்தால் அது க்யூரபிளா சார்?
ஓரல் கேன்சர் வந்து எதனால் வருதுங்கிறது ஃபஸ்ட்டு முக்கியம் மேடம். இப்போ ஓரல் கேன்சருங்கிறது வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டைப்பு நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஹெரிடிட்ரி மூலிமா வர்றது, இன்னொன்று வந்து ஹேபிட்ஸ் மூலிமா வருது. நம்ம இந்தியாவில் வந்து சர்வே மூலிமா பார்த்தீங்கன்னா வந்து ஹேபிட்ஸ் மூலிமா வந்து ஓரல் கேன்சர் வர்றது தான் ரொம்ப அதிகம். Due to smoking and tobacco, அந்த மாவா போடுறது, இந்த பான் பராக் போடுறது, இதனால வரக்கூடியது தான் ரொம்ப அதிகம். இதை தவிர நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ள பார்த்தீங்கன்னா வந்து வாயில் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஷார்ப் டீத் இருக்கும். அந்த ஷார்ப் டீத்தை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த ஷார்ப் டீத் வந்து டிஷ்யூவில் வந்து எங்கேயாச்சும் வாயில் போய் குத்தி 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 பார்த்தீங்கன்னா அதுவே ஓரல் கேன்சர் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் சில பேர் இந்த பல்செட் போட்டிருப்பாங்க, பல்செட்டில் வந்து ரொம்ப கூர்மையான இருந்திருக்கும், அது கவனிக்காம என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லி போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. அதுவும் வந்து இரிட்டேட் பண்ணி இரிட்டேட் பண்ணி ஓரல் கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் ஆகுது. இதுதான் மெயின் ரீசன்ஸ்.
ஓகே. பட் இது வந்தால் எந்த அளவுக்கு நம்ம முழுமையாக அதை நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சார்?
அதாவது கேன்சர் வந்து ஸ்டேஜஸ் வந்து நம்ம வந்து pre cancer stages, stage 1, stage 2, stage 3, stage 4 வரைக்கும் நம்ம பிரிச்சுக்கலாம் மேடம். இந்த ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓரளவு வந்து கொஞ்சம் அவேர்னஸோட ஹேபிட்டை பிரேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்குன்னு உண்டான மெடிசின்ஸ்லாம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் க்யூர் ஆகி வந்துடுவாங்க. இந்த ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷனு தாண்டிட்டாங்கன்னா ஸ்டேஜ் 1 வரும்.
ஓகே,
இந்த ஸ்டேஜ் 1ல் வந்து வந்து சர்ஜிக்கல் எக்ஸிஷன் பண்ணி ஓரளவு நம்ம காப்பாற்றி ஒரு சர்ஜிக்கல் எக்ஸிஷன் அண்ட் ப்ளஸ் வந்து ரேடியோதெரப்பி பண்ணி பேஷண்ட்டை ஓரளவு ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணி கூட கொண்டு வந்துடலாம். அப்புறம் ஸ்டேஜ் 2 அண்ட் ஸ்டேஜ் 3 வந்து கொஞ்சம் வந்து சர்ஜிக்கல் டெக்னிக், ஹீமோதெரப்பி எல்லாமே கலந்து வரும். ஆமாம் ஆமாம்.
கலந்துருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பண்ண ஒரு சர்ஜரியும் நாங்கள் கேள்விப்பட்டோம் sir, like full mouth implant வந்து பண்ணியிருந்ததா. ஸோ எதனால் வந்து ஃபுல் மவுத் இம்ப்ளான்ட்டுங்கிறது எந்த இடத்துல நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும் அண்ட் நீங்கள் பண்ண அந்த விஷயங்கள் சார்ந்ததெல்லாம் ஷேர் பண்ணலாம் சார்.
இந்த ஃபுல் மவுத் இம்ப்ளான்ட்டுங்கிறது எதுக்காக தேவைன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து தாடையில் வந்து எல்லா பற்களையுமே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
மேலேயும் எல்லா பல்லையும் கீழேயும் எல்லா இது. அதுக்கு வந்து பேசிக்காக வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட் டென்ச்சருங்கிறது நம்ம தருவோம். அந்த கம்ப்ளீட் டென்ச்சருங்கிறது is removable type. அது மேலேயும் பேஷண்ட் வந்து கழட்டி மாட்டோம். சில பேர் வந்து ரிமூவபிள் டைப் வந்து விரும்ப மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸட் தான் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு வந்து இப்போ வாயில் வந்து ஏதோ ஒரு பல் இருந்துச்சுன்னா we can அந்த ஒரு பல்லு ரெண்டு பல்லை வச்சு சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து பல்லை நிப்பாட்டலாம். ஒரு பல்லுமே இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வந்து implants is the one and only choice. இந்த இம்ப்ளான்ட்டுங்கிறது வந்து என்னென்னா இந்த மாதிரி கண்டிஷனில் வாயில் எந்த பல்லுமே இல்லாதப்ப மேலே வந்து 4 இம்ப்ளான்ட் வைப்போம். மேல் தாடையில் 4 இம்ப்ளான்ட், ஆல் ஆன் 4 இல்லைன்னா ஆல் ஆன் 6 கான்செப்டில் இருக்குது. அந்த 4 இம்ப்ளான்ட்டை மேல் தாடையில் பொருத்திடுவோம், கீழ் தாடையில் நாலு இம்ப்ளான்ட்டை பொருத்திட்டு அந்த 8 இம்ப்ளான்ட் சப்போர்ட்டில் வந்து மேலே 4 இம்ப்ளான்ட் அதோட சப்போர்ட்டில் வந்து ஒரு டென்ச்சர் நிற்கும், கீழே வந்து 4 இம்ப்ளான்ட் சப்போர்ட்டில் ஒரு டென்ச்சர் நிற்கும். அது either we can select 4 or 6 depends upon the patient.
Implant பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாட்களில் அவங்க என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் சார்?
யூஸ்வலாக வந்து நான் வந்து நம்ம கிளினிக்கில் வந்து ஆல் ஆன் 4 வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து நாங்கள் வந்து இம்ப்ளான்ட் வந்து அடுத்த ப்ராசஸஸ் வந்து we will be waiting for 3 to 4 months. ஏன்னா வந்து ஆசியோ இன்டெகிரேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த ஆசியோ இன்டெகிரேஷனுங்கிற ப்ராசஸ் வந்து என்னென்னா வந்து நம்ம பொறுத்துற இந்த இம்ப்ளான்ட் ஸ்க்ரூவும் எலும்பும் வந்து மெர்ஜ் ஆகிற பொசிஷன் தான். நம்ம இமீடியட்டாக சில நேரத்தில் ஆல் ஆன் 4 ஆல் ஆன் 6 இந்த ஃபுல் மவுத் இம்ப்ளான்டேஷன் போகும்போது கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம இம்ப்ளான்ட் நம்ம லோட் கொடுக்கும்போது இம்ப்ளான்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்த 3 months 4 months ஆகும்போது இந்த ஆசியோ இன்டெகிரேஷன் ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக சக்ஸஸ் ஆயிரும். அப்படி வந்து பண்ணும்போது தான் இம்ப்ளான்ட் வந்து சக்ஸஸ் ரேட்.
ஸோ கம் டிசீசஸுமே வந்து இப்போ நிறைய பேர் ரீசெண்டாக வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டுட்ருக்கோம் சார். ஸோ கம் டிசீஸில் என்னென்ன கம் டிசீசஸ் இருக்குது, அதுலேருந்து எப்படி நம்ம க்யூர் ஆகிறது?
இந்த கம் டிசீஸ்ன்னு வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஜிஞ்சவைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஜிஞ்சவைட்டிஸுங்கிறது என்னென்னா வந்து ரத்த கசிவு, அது ஈரிலிருந்து வரக்கூடிய ரத்த கசிவு. அந்த ஜிஞ்சவைட்டிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, அதாவது mild gingivitis, moderate gingivitis, severe ஜிஞ்சவைட்டிஸுங்கிறது நம்ம பிரிக்கலாம். இந்த ஜிஞ்சவைட்டிஸ் வர்றதுக்கு மெயின் காரணமே வந்துன்னா ஓரல் ஹைஜீன் மெயினாக மெயின்டைன் பண்ணாது தான் one of the main reason. இந்த ஓரல் ஹைஜீன் வந்து எப்படி மெயின்டைன் எதனால் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிருதுன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாக்னு ஒன்று வந்து வாயில் வந்து பார்த்திங்கன்னா மாவு மாதிரி ஒன்று படிவம் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த மாவு மாதிரி அந்த பிளாக்கை வந்து ஒழுங்காக வந்து க்ளீன் பண்ணாமல் கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அந்த பிளாக் வந்து அப்படியே கால்குலஸாக மாறும், ஸ்டோன் மாதிரி ஒரு டைப்பாக ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்டோன் வந்து என்ன, அந்த கால்குலஸ் வந்து என்ன பண்ணோம்னா பல்லுக்கும் ஈருக்கும் நடுவில் வந்து அந்த கால்குலஸ் டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி உள்ள அது பல்லுக்கும் ஈருக்கும் நடுவில் ஒரு கேப்பே கிரியேட் பண்ணிடும். அந்த ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அது ஜிஞ்சவைட்டிஸாக இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த கால்குலஸ் உள்ளே போய் என்ன பண்ணிடும்னா உள்ளே இருக்க எலும்பையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும், எலும்பையும் அழிக்க ஆரம்பிச்சிடும். கம் டிசீஸ் வரைக்கும் இருக்கிறது வந்து பேர் வந்து ஜிஞ்சவைட்டிஸ். அந்த கீழே போய் அந்த எலும்பையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது அது வந்து பெரியடான்டைட்டிஸாக மாறுது. பெரியடான்டைட்டிஸ்னால் அதனால தான் அப்புறம் வந்து பல்லெல்லாம் ஆடுறது இதெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்து 6 months once வந்து நல்லா கிளியர் பண்ணிவிட்டு செக்கப் பண்ணிட்டாலே இந்த கம் டிசீஸ்லேருந்து ஒரு 80% ஆஃப் பீக் வெளியே வந்துடலாம்.
ஓகே. இப்போ யூஸ்வலாக இந்த மாதிரி டிசீஸஸே இல்லை, நான் வந்து கரெக்டாக வச்சுருக்கேன், என்னோட ஓரல் ஹைஜீனை வந்து மெயின்டைன் பண்ணுறேங்கிறவங்க எத்தனை முறை ஒரு டைம் வந்து ஒரு செக்கப் எடுத்துக்கலாம் டென்டிஸ்ட் சர்வீசஸ் பண்ணி?
வருஷத்துக்கு 2 தடவை மேடம்.
2 டைம் பண்ணலாம். ஓகே சார். இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே நம்ம பேசும்போது எல்லாமே அந்த ஓரல் ஹைஜீன் ரிலேட்டடாகவே பேசிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு காமனாக ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக வச்சுக்கணும், இல்லை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி டிப் நீங்கள் கொடுப்பீங்க?
2 தடவை ப்ரஷ் பண்ணணும், 2 தடவை அது 2 நிமிஷத்துக்கு மேலே பல்லு விளக்கக்கூடாது. இதை தவிர நம்ம என்ன பண்ணணும்னா வந்து ஃப்ளாசிங் பண்ணணும். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பல்லுக்கு மேலே மட்டும் தேய்க்கிறது மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது பல்லுக்கு நடுவில், 2 பல்லுக்கு நடுவில் வந்து கேப், அந்த அழுக்கு சேர்றது வந்து யாருமே நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அது வந்து ஒரு ஃப்ளாசிங்கிறது ஒரு நூல் மாதிரி ஒரு டைப் இருக்கும். அது கம்ஸ் நைலான் த்ரெட்டு டைப்பில் இருக்கும். அது 2 பல்லுக்கு நடுவில் வந்து ஃப்ளாசிங் டெக்னிக்ஸ் நிறைய இருக்குது. அது மூலிமா நம்ம வந்து ஃப்ளாசிங்கும் சேர்த்து பண்ணணும்.
ஓகே
அது போக வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஈறுகளை வந்து நம்ம அப்பப்போ வந்து கையை வச்சு காலையில் பல் விளக்கும் போது கொஞ்சம் ஈறுகளை வந்து மசாஜ் பண்ணி விடணும். இது ப்ளஸ் வந்து நம்ம தான் ஆயில் புல்லிங், நம்ம ஆதி காலத்துலேருந்து நம்ம தமிழர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த ஆயில் புல்லிங், அதாவது நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை வச்சு வாயில் காலையில் எந்திரிச்சோன்னே வாயில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு வெளியே துப்புறதுனால நிறையா வந்து ஓரல் ஹைஜீன் வந்து நல்லா மெயின்டைன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த நைலான் வச்சு அந்த த்ரெட் ரிலேட்டடான ஒரு விஷயம் சொன்னீங்க. மேபி அப்படி நம்ம பண்ணும்போது கேப் ஏதாவது விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா sir?
Is a very tiny thread madam. அதனால் வந்து வரக்கூடியது வந்து கேப் விழுகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட வயசு என் பேஷண்ட்ஸே நிறைய பேர் வருவாங்க. வந்து 2 பல்லுக்கு நடுவில் வந்து சிக்கன் சாப்பிடும் போது, இது காய்கறி சாப்பிடும் போது 2 பல்லுக்கு நடுவில் வந்து கேப்பு, அந்த கேப்பில் போய் பல்லு என்னது சிக்கனோட துண்டுகள் வந்து மாட்டிக்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெலாம் நம்ம வந்து என்னென்ன பண்ணோம்னா ஃப்ளாசிங் வந்து நிஜமாகவே ரொம்ப பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாகி அந்த அந்த பீஸை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து சார் இதில் வந்து நான் அந்த 2 பல்லுக்கு நடுவில் இருக்க அந்த நேச்சுரலான கேப் வந்து ஒரு சில வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுகளுக்கு நடுவில் ஒரு மைனராக ஒரு நேச்சுரலாக ஒரு கேப் கிடைக்கும். அது வந்து எப்படின்னா வந்து இப்போ முடி நரைக்கிற மாதிரி தான். முடி வயோதிகத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு உலகத்தில் கிடையாது, ஒன்லி மேனேஜ்மெண்ட் தான் ட்ரீட்மெண்ட்டு. அப்போ அந்த 2 பல்லுக்கு நடுவில் வந்து கேப் வந்து கிடைக்குன்னா அது வந்து ஆஸ் பர் ரூல் படி என்னென்னா வந்து டென்டல் ப்ரோட்டோகால் படி 2 பல்லுக்கு நடுவில் வந்து நேச்சுரல் கேப்பில் போய் நம்ம ஃபில்லிங் பண்ணக்கூடாது. இந்த ஃபில்லிங் மெட்டீரியல் வந்து ஹார்ட் டிஷ்யூ மேலே மட்டும் தான் இருக்கணும். ஹார்ட் டிஷ்யூனா டென்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு தான் ஹார்ட் டிஷ்யூ. அந்த 2 பல்லுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஈறு தான் இருக்கும். அந்த ஈரில் போய் நம்ம வந்து ஃபில்லிங் பண்ணுறதுனால என்ன நடக்கும்னா வந்து கம் டிசீஸையும் நம்ம விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். சில நிறைய பேஷண்ட்ஸ் வந்து என்ன அந்த இடத்துல கேப் வந்து சிமெண்ட் வச்சு அடைங்கன்னு சொல்லுவாங்க. அது தப்பானது. Flossing is the one and only way. சொத்து இருந்தால் மட்டும்தான் நம்ம அடைக்கணும்.
ஓகே, ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க சார். மேபி இப்போ நிறைய பேர் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா சார், இப்போ நீங்கள் நைலான் விஷயமும் ஒன்று சொல்லியிருந்தீங்க, that is also safe. ஆனால் இப்போ நான் அவங்களே இஷ்டத்துக்கு டூத் பிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, சேஃப்டி பின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு டேஞ்சர்?
டூத் பிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னன்னா இன்னும் கேப்பை வந்து அதிகமாக பெருசாக்கிறோம்.
நான் அந்த ஃப்ளாசிங் பண்ணுறதுனால வந்து கேப் வந்து பெருசாக இருக்க சான்சஸே கிடையாது. டூத் பிக் இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ்ஜை வந்து அந்த இடத்துல உருவாக்குது.
ஓகே.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நாளடைவில் வந்து உடனே தெரியாது. நாளடைவில் வந்து கட்டாயம் கேப் வந்து டூத் பிக் பண்ணுறவங்களாம் பாருங்களேன், இன்றைக்கி வந்து கொஞ்சமாக மாட்டுறது, இன்றைக்கி கொஞ்ச நாள் கழிச்சு அதிகமாக தான் மாட்டும்.
இப்போ நீங்கள் கம் ரிலேட்டடான டிசீசஸ் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ அப்போ பார்க்கும்போது தான் இப்போது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்டில் நிறையா பேஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் விற்கிறாங்க. நிறைய பிராண்ட்ஸ்லாம் கெமிக்கல்ஸ் நிறைய யூஸ் பண்ணி வந்து விற்கிறாங்க. எதுக்குன்னா பல் வந்து நல்லா உங்களுக்கு பிரைட்டனாக காமிக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு சார் கம்மை வந்து அஃபெக்ட் பண்ணுது?
இப்போ பற்பசைகள் வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய வருது மேடம்.
ஆ
இதில் வந்து முக்கியமானது வந்து பல் கூச்சத்துக்குன்னு தனியாக ஒரு பேஸ்ட் வருது. இப்போ வந்து கம் டிசீஸ்க்குன்னு தனியாக பேஸ்ட்டு வருது. எல்லாத்துக்கும் மேலே வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஓரல் ஹைஜீன் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாமல், இப்போ நம்ம வந்து பென்ஸ் காரே வாங்கி ரோட்டில் போனால் கூட வந்து இந்த ஒரு ஃபியட் காரோட ஒரு ஆக்டிவிட்டி தான் வந்து அதுலேயும் இருக்குது. நம்ம என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறோங்கிறதுல நம்ம எப்படி பல் விளக்குற முறைங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து டிராஃபிக் சிக்னல்ஸை நம்ம மதிக்காமல் வந்து எவ்வளோ காஸ்ட்லியான இதில் போனாலும் சரி, அதாவது டென்டலுக்கும் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பல் விளக்குற முறைன்னு ஒன்று இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஜான்டல் ஸ்ட்ரோக்கில் வந்து பல் விளக்குவாங்க. பேஸ்ட் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் the way of brushing technique is more important.
Okay.
அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஜான்டல் ஸ்ட்ரோக்கில் வந்து ரொம்ப நேரம் பல் விளக்குவாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்லு வந்து அதாவது நம்ம டென்டிஸ்ட் வந்து நிறையா வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து வந்து மாடிஃபைட் பேஸ் டெக்னிக்குங்கிறது இப்போ நிறைய யூடியூப்ஸ்லாம் இப்போ பார்க்குற நேயர்கள் வந்து பார்த்தாங்க. மாடிஃபைட் பேஸ் டெக்னிக்னு பார்த்தீங்கன்னா வந்து வே ஆஃப் ப்ரஷிங் டெக்னிக் அது வந்து எப்படின்னா மோஸ்ட்லி இந்த வெர்டிக்கல் ஸ்ட்ரோக்கில் தான் இருக்கும். அதாவது இப்படி தான்.
ஓகே.
இப்படி பண்ணும்போது வந்து என்னென்னா பல்லு வந்து நல்லாவும் சுத்தமாகும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது வாயில் வந்து அழுக்கும் சீக்கிரமாக ரொம்ப அழுத்தியும் பல்லு விளக்க தேவையில்லை.
சரி.
The way of brushing technique is more important apart from using the paste.
Okay sir, ரொம்ப அழகான விஷயம். கரெக்டாக நம்ம ப்ரஷ் பண்ணுற டெக்னிக்கை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட நெக்ஸ்ட் ஃபியூச்சர் பிளான்ஸ்னால் என்னென்ன சார் வச்சுருக்கீங்க?
நெக்ஸ்ட் ஃபியூச்சர் பிளான் வந்து நாங்கள் வந்து ஒரு டென்டல் இம்ப்ளான்ட் அண்டு லேசர் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே, நாங்கள் அதை ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம் சார். நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு டேக்அவே மெசேஜ் சொல்லணும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
ஆமாம், பல்லு வந்து உங்கள் உடம்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு பாகம். பல்லு இல்லைனாலும் சரி நீங்கள் ஊனமாக தான் கருதப்படுவீங்க.
ஓகே.
அதனால் வந்து பற்கள் வந்து இழந்துட்டா கூட உடனே கட்டிக்கணும். அப்புறம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து என் பேஷண்ட்ஸே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து முன்னாடி பல்லு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அழகுக்காக மட்டும்தான் பல்லுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஒரு பல்லு வந்து கட்டுறது வந்து அழகுக்காகவும் கட்டணும், ஃபங்க்ஷனல் நீட்ஸையும் வந்து சரி பண்ணணும். ஃபங்க்ஷனல் நீட்ஸ்னால் வந்து கடித்து சாப்பிட்ற இதையும் வந்து என்னது கடித்து சாப்பிட்றதுக்காகவும் ஃபுல்ஃபில் பண்ணால் தான் வந்து என்னது ஒரு பல்லு கட்டுறது வந்து ஒரு முழுமை அடையும். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து முன்னாடி பல் மட்டும் எனக்கு கட்டினா போதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பேஷண்ட்ஸுக்கு நானே சொல்லிடுவேன், இது வந்து அழகுக்காக மட்டும் கட்டுற விஷயம் கிடையாது. உங்கள் உடலில் வந்து ஒரு டைஜஷன் வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்லா கடித்து சாப்பிட முடியும். ஒரு டைஜஷன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதே வந்து பல்லு ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் சாப்பாடை ஒழுங்காக நல்லா கடித்து சாப்பிட்டா மட்டும்தான் வந்து நல்லா ஜீரணமாகும். அதுக்கு வந்து பின்னாடி பற்கள் மட்டும்தான் என்னதுன்னா சரியாக இருக்கும். பின்னாடி பற்கள் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான். அது நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, அந்த பின்னாடி பல்ல வந்து கட்டாமல் என்ன பண்ணுவாங்க, முன்னாடி பல்ல அந்த சின்ன சின்ன பல்லுலேயே ஃபோர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஜென்ரலாக சொல்ல போனோம்னா எல்லாருக்கும் புரியறதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து கிரைண்டரில் கொடுக்குற ஃபோர்ஸுக்கும் மிக்சியில் கொடுக்குற ஃபோர்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மிக்சி வந்து will not, அதாவது ரொம்ப நாள் அந்த ஃபோர்ஸை வந்து தாங்காது. அது பின்ன நம்ம இறைவனோட படைப்பு படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி பல்லு தான் வந்து சைஸில் வந்து பெருசாக இருக்கும், டேபிள் வந்து பெருசாக இருக்கும், ஆக்ளூசல் டேபிள். முன்னாடி பல்லுலாம் சின்னதாக தான் இருக்கும். முன்னாடி பல்லு அழகுக்கு, பேச்சுக்கு, சிரிப்புக்கு. பின்னாடி பல் வந்து கடிக்கிறது. அந்த அந்த ஃபங்க்ஷன்ஸை வந்து நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அது நிறைய பேர் வந்து அது தெரியாமல் முன்னாடி பல் மட்டும் கட்டினா போதும்னு நினைக்கிறாங்க. அது தவறு.
இன்னைக்கு ரொம்ப அழகான நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். எங்கள் பற்களை ஃபஸ்ட்டு நாங்கள் எப்படி பார்த்துக்கணுங்கிறதுலேருந்து விஷயங்கள் பற்களில் வந்து எந்தெந்த மாதிரி அளவுக்குலாம் இருக்குங்கிறதெல்லாம் தெரியற மாதிரி வச்சுருக்கீங்க. And thank you for joining with us today sir. Thank you.
Thank you madam.
இன்னைக்கு டாக்டர் கமல்ராஜ் சார் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. டெஃபினட்டாக நம்மளோட ஓரல் ஹைஜீனை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணணுங்க. ஏன் அப்படின்னா பற்கள் வந்து அழகு மட்டும் இல்லாமல் நம்ம ஃபங்க்ஷனல் நீட்ஸையும் வந்து பார்த்துக்கணும். அப்படின்னா நம்மளோட பற்களை நம்ம பாதுகாத்துக்கணும். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷோவில் நான் உங்களே சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda. Have a great day.